அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காணலாம். நம்முடைய சேனலில் இதுவரை சனி பகவானை பற்றி முழுமையாக காணவில்லை. இந்த பதிவில் சனி பகவானை பற்றி காணலாம். சனி ஒருவருக்கு வேலை, தொழில், உத்தியோகத்தை சொல்பவர். சனி இறைவன் அருளை பெற்று தருபவர். ஒருவர் சுய ஜாதகத்தில் சனி கிரகம் எந்த பாவகத்தில் அமர்ந்திருக்கிறதோ அந்த பாவக ரீதியாகத்தான் வழிபாடு வேண்டுதல் இருக்கும். சாமி தரிசனம் அந்த பாவக ரீதியாக தான் சாமி தரிசனம் செய்து வேண்டிக் கொள்வீர்கள். சனி இருக்கும் வீடு தான், அதை சார்ந்து தான் வேண்டுதல் இருக்கும். மனசில் நினச்சி சாமியை கும்பிடுவீங்க. லக்கணத்தில் சனி இருந்தால் ஜாதகனை சார்ந்து வேண்டிக் கொள்வார். லக்கணத்திற்கு இரண்டாம் வீட்டில் சனி இருந்தால் குடும்பம் சார்ந்து, பணம் சார்ந்து அந்த ஜாதகன் வேண்டிக் கொள்வார். உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் ஆய்வு பண்ணி பார்த்துங்க. சனிதான் இறை அருளை பெற்றுத் தருகிறது. வழிபாடு வேண்டுதலும் சனி கிரகம் இருக்கும் வீட்டின் வழிதான் அந்த ஜாதகருக்கு இருக்கும். சனி இருக்கும் வீடு நன்மை தரும், பார்க்கும் வீடு பலவீனம் ஏற்படும். கோச்சாரத்தில் 3, 6, 11ஆம் வீடுகளில் சனி பகவான் வரும்போது மட்டும்தான் நல்ல சூழ்நிலையை அந்த ராசிக்காரர்கள் அனுபவிக்க முடியும். மற்ற இடங்களில் சனி பகவான் வரும்போது பல சோதனைகள் வரும். சனி பகவான் நல்லது செய்தாலும் கெட்டது செய்தாலும் மற்ற கிரகங்கள் தடுக்காது. தடுக்கிறதுக்கு யாரும் உதவிக்கு வரமாட்டாங்க. வாக்கிய பஞ்சாங்கப்படி 2/7/2025 முதல் 17/11/2025 வரை, தமிழ் மாத தேதிப்படி ஆனி மாதம் 18 முதல் கார்த்திகை மாதம் 1 வரை ஒரு 138 நாட்கள். கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து 1ஆம் பாதம் வரை ஒரு 3 நட்சத்திர பாதங்கள் சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வருவார்.
கிரகங்கள் வக்கரம் என்றால் என்ன? அதை பற்றி முதலில் காண்போம். கிரகங்கள் வக்கரம் என்றால் பகல் உச்சி பொழுது, பின்னோக்கி செல்வது, மத்தியான நேரம். மதிய வேளையில் ஓரிடத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் கார்லேயோ பைக்கிலேயோ பஸ்ஸுலேயோ போனால் கூட ஒரே புழக்கமாக இருக்கும், வேதனையாக இருக்கும். அதே நடந்து போனால் கொஞ்ச தூரம் நடந்தோடனே எங்கே மரம் இருக்குது, எங்கே நிழல் இருக்குது, எங்கே கடை இருக்குது, கொஞ்ச நேரம் நின்றுட்டு போகலாம் அப்படின்னு மனம் நினைக்கும். அதுதான் வக்கர கிரகம் செய்யக்கூடிய வேலை. மத்தியான வேளையில் நடந்து போகும்போது நிழலை தேடுற மாதிரி இந்த வக்கர காலத்தில் சப்போர்ட்டுக்கு ஒருத்தரை தேட வைக்கும். தானாக சுயமாக அந்த கிரகத்தின் வழி அந்த ஜாதகன் வெற்றி பெற போராட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். சனி பகவானுடைய வக்கர காலத்தில் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகரிக்கும். மனிதர்களுக்கு மட்டும் அல்ல, விலங்குகளுக்கும் ஆடு குட்டி போட்டுச்சு, மாடு கன்று போட்டுச்சு அப்படின்னு பொது வெளியில் மக்கள் பேசுவதை காணலாம். சனி வக்கர காலம் பெண்களுக்கு சுபம், ஆண்களுக்கு பேடை. ஒழுக்கமாக இருந்த பையன் தருதலையோடு சேர்ந்து கெட்டு போயிட்டான், அவனும் கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாயிட்டான் அப்படின்னு பெற்றோர்கள் சொல்லுவாங்க. பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு அதை செய்யாத இதை செய்யாத அப்படி இப்படின்னு சனி பகவானுடைய வக்கர காலத்தில் புத்தி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சுய ஜாதகத்தில் சனி வக்கரம் பெற்ற ஜாதகர்களுக்கு பட்டறிவு கூடுதலாக இருக்கும். படித்து 3 டிகிரி 4 டிகிரி பட்டம் பெற்றாலும் பல தடைகள் ஜாதகத்தில் வக்கரம் பெற்ற ஜாதகன் அனுபவிப்பார். கடந்த 29/3/2023 தேதி அன்று சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியானார். 2 வருடம் 3 மாத காலமாக கும்பராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். துலாம் ராசிக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். 5ஆம் அதிபதி 5வது வீட்டிலே ஆட்சி பெற்றிருப்பது பல வழியில் நன்மை. வழிபாடு சிறப்பாக செய்திருக்கலாம். துலாம் ராசி என்பர்கள் பல கோயிலுக்கு போயிருக்கலாம். இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைச்சிருக்கும். ஆன்மீக வழியில் கோயில் வழிபாடுகளில் ஒரு திருப்தி அடைந்திருக்கலாம். மற்ற வழியில் பார்த்திங்கன்னா மனதளவிலும் உடல் அளவிலும் ஒரே குழப்பமாக இருக்குது, ஒரே நோய் நொடி தொந்தரவாக இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, குடும்பத்தில் நல்ல சூழ்நிலை இல்லை, பண பற்றாக்குறை இருக்கிறது அப்படின்னு துலாம் ராசி அன்பர்கள் ஜானையார்னா முளம் சறுக்குது அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருப்பீங்க. கோச்சாரத்திலே ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் வரும்போது மனசில் ஒரே குழப்பங்களை ஏற்படுத்தி விடும். பல நன்மைகள் நடந்துச்சுனாலும் அதெல்லாம் மறக்க வச்சிடும், கெட்டதை நினைக்க வைக்கும். நம்பிக்கையாக நாணயமாக ஒழுக்கமாக நடந்துக்கிறதுக்கு மற்றவர்களிடம் போராட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். எவ்வளோ தான் நம்பிக்கையாக இருந்தாலும் நாணயமாக இருந்தாலும் மற்றவர்களை நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை கடந்த 2 வருடமாக துலாம் ராசி அன்பர்கள் அனுபவித்து கொண்டு வருகிறீர்கள். அடுத்த 138 நாட்கள் சனி பகவான் வக்கரகதியில் செல்கிறார். பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானாதிபதி வக்கரகதியில் செல்லும்போது நான்காவது வீட்டையும் இயக்குவார். வீடு சார்ந்து, வண்டி வாகனங்கள் சார்ந்து, ஆடு மாடு, விவசாயம், நிலம் சொத்துக்கள் சார்ந்து சிலருக்கு செலவுகள் கூடுதலாக வரும். தாயாருடைய உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது இதுவரை தாயாருக்கு உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் இருந்துச்சுன்னா அடுத்த 138 நாட்கள் ஆரோக்கியம் நன்றாக இருப்பாங்க. சனி பகவானுடைய வக்கர காலத்தில் இந்த 138 நாட்கள் பள்ளிக்கூடம் படிப்பவர்களாக இருந்தாலும் சரி, கல்லூரியில் படிப்பவர்களாக இருந்தாலும் சரி, படிப்பில் கவனமாக இருக்கணும். விளையாட்டுத்தனமாக பொழுதுபோக்காக சுற்றிக்கிட்டு இருப்பது, கெட்ட நண்பர்களுடன் சேர்ந்து சுற்றுவது, இதையெல்லாம் தவிர்க்க வேண்டும். படிப்பில் மந்தப்போக்கை உருவாக்கும். சிலர் செலவுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது துலாம் ராசி அன்பர்களுக்கு ஓரளவு உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வயிற்று வலி, அல்சர், உடலில் வலி வேதனைகள் இந்த காலகட்டத்தில் குறையும். ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியிலிருந்து அவருடைய மூன்றாம் பார்வையால் துலாம் ராசிக்கு ஏழாவது வீட்டை பார்வை செய்கிறார். கடந்த 2 வருடம் 3 மாதமாகவே நண்பர்கள் வழியில், கூட்டாளிகள் வழியில், உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு குறைவாக தான் இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு, ஒரு ஏட்டா போட்டியான சூழ்நிலை தான் இருக்கும். வக்கர சனி பகவான் மூன்றாம் பார்வையால் துலாம் ராசிக்கு ஏழாவது வீட்டை பார்வை செய்யும்போது நண்பர்கள், உறவினர்கள் வழியில், கூட்டாளிகள் வழியில் சில உதவிகள் கிடைக்கும். அது வந்து ஆன்மீகம் சார்ந்தாக இருக்கலாம். நண்பர்களுடன் சேர்ந்து நீங்கள் வந்து வெளியில் வந்து கோயிலுக்கு போய்ட்டுற மாதிரியான நிலை ஏற்படும். கணவன் மனைவிக்குள் ஓரளவு ஒற்றுமை இருக்கும். வக்கர சனி பகவானுடைய ஏழாம் பார்வை துலாம் ராசிக்கு 12வது வீட்டையும் 11வது வீட்டையும் இயக்கப் போகிறார். ஏற்கனவே பார்த்திங்கன்னா பல சேதங்கள் ஏற்பட்டிருக்கும். அது குழந்தைகள் வழியிலோ மூத்த உடன் பிறந்தவர்கள் வழியிலோ சேதம் அப்படின்னா பணங்காசு மட்டும் இல்லை, உயிர் விரயமும் கூடு. மகனை இழந்தவர்கள், மூத்த உடன் பிறந்தவர்களை இழந்தவர்கள் ஏராளமாக துளாராசி என்பவர்கள் இருப்பாங்க. 11வது வீட்டையும் 12வது வீட்டையும் வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் பார்வை செய்யும்போது நீண்ட தூர பயணம் இந்த 138 நாட்களில் துலாம் ராசி என்பதற்கு உருவாகும். வக்கர சனி பகவானுடைய 10ஆம் பார்வை துலாம் ராசிக்கு இரண்டாவது வீட்டையும் துலாம் ராசியும் பார்வை செய்வார். வாக்குஸ்தானத்தை, குடும்பஸ்தானத்தை வக்கர கிரகம் பார்வை செய்யும்போது சுபகாரிய பேச்சுவார்த்தை உங்களுக்கு வந்து நல்லபடியாக முடிஞ்சுன்னா உடனே வந்து நடத்தி கொள்ள வேண்டும். காலம் கடத்தினீங்கன்னா கைமீறி போயிடும். பேச்சில் நாணயமாக இருக்கணும். சனி வக்கர காலத்தில் பேச்சுவார்த்தை மூலம் நாணயம், நம்பிக்கை கெடும். சனி பகவானுடைய வக்கர காலத்தில் இந்த 138 நாட்கள் ஒரு சிலர் வந்து பழைய கடனை அடைக்க புதிதாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். பெரும்பாலும் ஒரு கடனை கொடுக்க இன்னொரு இடத்துல கடன் வாங்காதீங்க. இது வந்து உங்களுடைய வசதி வாய்ப்புகளை குறைப்பது மட்டும் இல்லை, சொத்து பத்து நிலங்களையும் இழக்கும் சூழ்நிலையை ஏற்படுத்திவிடும். துலாம் ராசி அன்பர்களுக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது மன தைரியத்தோடு செயல்படுங்க. ஏன்னா 5ஆம் இடம் மன எண்ணங்கள். மன தைரியத்தோடு செயல்படுங்க.
கெட்ட நண்பர்கள் சவகாசங்களை இந்த கால நேரத்தில் தவிர்த்து விடுங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.